திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. மெய்யன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சுந்தரமூர்த்தி நாயனாருடைய குரு பூஜை. அதன் பொருட்டு சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திவ்ய சரித்திரத்தில் சில சுவாரஸ்யமான கட்டங்களை எல்லாம் நான் இப்போ சந்திக்க பார்க்க போகிறோம். அதாவது சுந்தரமூர்த்தி நாயனார் மண்ணுலகத்தில் அவதாரம் செய்து செய்தது தொண்டர்களின் புராணத்தை இந்த உலகறிய காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான். மேலும் சிவபெருமான் திருவிளையாடல் என்னன்னா, சுந்தரருடைய வாழ்க்கையில சரித்திரத்தில் பல அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்துகிறார். ஒரு கட்டத்தில் தானாக ஏற்படுகின்ற திருமணத்தை தடுத்தாட்கொண்டு சுந்தரர் என்னின் அடிமை என்று உலகறிய செய்து காட்டுகிறார். பின்பு வந்த நோக்கம் வந்த நோக்கமும் கைலாயத்தில் முன்பு உலக இன்பத்திலே சிக்கிக்கொண்டால் என்னை தடுத்தாட்கொள்வீர்களா என்று சுந்தரர் கேட்க, அதற்கு தக்க சமயத்திலே நான் வந்து தடுத்தாட்கொள்வேன் என்று சிவபெருமான் வாக்களிக்கிறார். பின்பு திருவாரூரில சுந்தரமூர்த்திக்கும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் சுவாமியின் திருவருளாலே பறவையாருக்கும் திருமணம் நடைபெறுகிறது. அப்போ அவருடைய வாழ்க்கை அவர் இனிமையாக நடைபெறுகிறது, இனிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு சுந்தரமூர்த்தி நாயனார் பல திருத்தலங்களுக்கு சென்று தலையாத்திரையாக சென்று சிவபெருமானை பற்றி பாடி பரவுகிறார். அப்போது அப்படி செல்கின்ற ஊரில் திருவொற்றி ஊர் என்ற ஊர் சுவாமியின் திருவருளினாலே சங்கிலியாருக்கும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் முற்பிறவியின் காரணத்தினாலே இணைய நேருகிறது. அப்பொழுது சங்கிலியார் சுந்தரரை சுந்தரர் என்னை விட்டு பிரியாதவாறு சத்தியம் செய்தால் சுந்தரரை நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சுவாமியிடம் சொல்ல, அதற்கு உட்பட்டு சுந்தரரும் சங்கிலியாருக்கும் திருமணம் நடைபெறுகிறது. மீண்டும் அப் அங்கே பல நாட்கள் இருந்து தனது இல்லற நல்லற வாழ்க்கையை நடத்தி கொண்டும் அந்த திருவொற்றி ஊரிலே சுவாமியை மிகவும் பாடி பரவுகிறார். மீண்டும் திருவாரூரிலே தியாகேச பெருமானை காண வேண்டும் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் ஆவல் கொள்கிறார். திருவாரூரிலே தேரு தேரை பற்றியும் அங்கு செல்ல வேண்டும் என்ற பற்றியும் ஏங்கி தவிக்கிறார். அப்பொழுது மீண்டும் திருவாரூரிலே தியாகேச பெருமானை காண வேண்டும் காண வேண்டும்னு திருவொற்றி ஊர் எல்லையை தாண்டுகிறார். எப்போ திருவொற்றி ஊரிலே எல்லையை தாண்டுகிறார் சுந்தரர். சத்தியத்தை மீறிய காரணத்தினாலே சுந்தரருக்கு இரண்டு கண்களும் தெரியாமல் போய்விடுகிறது.
அப்படி பல அற்புதங்களை செய்த சிவபெருமான் உடனே சுந்தர சுந்தரருக்கு கண் பார்வை தரல. தன் சத்தியத்தை மீறிய குற்றத்திற்கு தண்டனையில் உட்படுத்தினார் இறைவன். அப்போ மீண்டும் சில நாட்கள் பார்வையின்றியே சில தலங்களுக்கு சென்று பாடி பரவுகிறார். அப்படி பாடிக்கொண்டு வரும்பொழுது காஞ்சிபுரம் வந்தடைகிறார். காஞ்சிபுரத்திலே அன்னை காமாட்சி அம்மனின் திருவருளினாலே தனது இடபாகம் கண் பார்வையை பெறுகிறார் சுந்தரர். மீண்டும் அந்த ஒரு பார்வை கொண்டே சில திருத்தலங்களை சென்று பாடி பரவி கொண்டே திருவாரூர் வந்து சேர்கிறார். திருவாரூரிலே தியாகேச பெருமானை வேண்டி மீண்டும் பாடல் ஒன்று பாடுகிறார். அப்போ பரவையாருடைய திருவாரூரிலே தியாகேச பெருமானை வேண்டி பாடி பரவுகிறார், மறுகண்ணையும் பெறுகிறார். மீண்டும் பரவையாரிடம் செல்ல வேண்டும் என்று எண்ணுகிறார். பரவையாருக்கு திருவொற்றி ஊரிலே சங்கிலியாருக்கும் சுந்தர சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் மனமுடிந்து அவருடன் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொண்டு, இனி சுந்தரரை நான் எதிர்கொள்ள மாட்டேன், அவரை நான் பார்க்க எனக்கு மனம் வரவில்லை, எனக்கும் சுந்தரருக்கும் இருக்கும் தொடர்பு எப்போதே முடிந்துவிட்டது என்று சொல்லுகிறார் பரவையார். யாரு சுந்தரர்கிட்ட சொல்லல. சுந்தரர் வந்து தியாகேச பெருமான் கோயிலில் அமர்ந்து கொண்டு தனது கூட இருக்கிறவர் அனுப்புறாரு. மாதிரி நான் வந்துட்டேன், ஊர்ல இருந்து வந்துட்டேன், வர வந்துகிட்டு இருக்கேன், போய் சொல்லு அப்படின்னு சொன்னோடனே இவ்வளவும் நடந்துட்டு இருக்குது. சுந்தரர் எனக்கு யாரும் தெரியாது, அவர் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டாரு, இனிமேல் அவருக்கு எனக்கும் உள்ள தொடர்பு இல்லை அப்படின்னு போய் நீ போய் சொல்லு அப்படிங்கிறாரு. உடனே சுந்தரர் என்ன நினைக்கிறாரு, ஆஹா இந்த விஷயம் தெரிஞ்சு பரவையார் நம்ம கிட்ட கோபமா இருக்காங்க அப்படின்ட்டு அவரோட கோபத்தை தணிக்கணும் அப்படின்ட்டு அந்த ஊர்ல இருக்க திரு திருவையாறுல திருவாரூர்ல இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களை அழைத்து, இந்த மாதிரி பரவையார் ரொம்ப கோபத்தில் இருக்காங்க, அந்த ப கோபத்தை தணிக்கணும், நீங்க போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி முக்கியஸ்தர்களை அனுப்புகிறார். அப்போ அனுப்புகிற போது தூது வந்தவர்களிடம், இனி எவரேனும் அவர் கொண்டு அவர் பொறுத்து சமாதானத்திற்கு வந்தீர்களானால் நான் உயிரே நீத்து விடுவேன் என்று கூறுகிறார் பரவையார். இதை கேட்ட சுந்தரர் மிகவும் வருந்துகிறார், அலறுகிறார், சுவாமியிடம் புலம்புகிறார். தியாகேச பெருமானே, எப்படிப்பா இப்படி ஒரு சிக்கலை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த அப்படின்ட்டு ரொம்ப புலம்புறாரு. இறைவன் காட்சி கொடுக்கிறார். நடந்தது என்னன்னு கேட்கிறாரு இறைவன். ஏன் உனக்கு தெரியாதா அப்படின்னு உரிமையா வாதாடுகிறார். ஆனா சுந்தரரை மாதிரி யாரும் சுவாமி கிட்ட வாதாடவே முடியாது. அப்போ சுவாமி கிட்ட ஏன் நடந்ததெல்லாம் உனக்கு தெரியாதா, என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு ரொம்ப கடுமையா பேசுறாரு. அப்போ எனக்கு எனக்கு நடக்க இருந்த திருமணத்தை தடுத்தாட்கொண்டு உனது அருளாலே பரவையாரை நான் திருமணம் செய்து கொண்டேன்.
அப்படி திருமணம் நீ உன்னால தான் நினைச்ச திருமணம் நடந்தது, இப்பொழுது பரவையாரும் இல்லை என்றால் நான் உயிரை துறப்பேன் என்று சுந்தரர் புலம்புகிறார். இதை கேட்ட இறைவன், இப்போது நான் உனக்கு என்ன பண்ணணும் சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு. எனக்காக பரவையாரன் நீ தான் தூது போகணும், யாரு சொன்னாலும் தன்னை மாய்த்து கொள்வேன் அப்படின்னு பரவையாறு சொல்றா அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகிட்ட சொல்றார். வேறு வழியே இல்லை, எனக்கு உற்ற நண்பனாக இருக்கக்கூடியவர் நீ நீ மட்டும்தான் இந்த உலகத்துல, உன்னை தவிர வேற யாரும் எனக்கு தெரியாது, நீயே போ அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமியவே தூதாக அனுப்ப சொல்லுகிறார். இறைவனே அதுக்கு ஒப்புக்கொள்கிறார். சரிங்கிறார். சரி, இவ்வளவுதானே உன் ஆசை, நானே தூதானா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இரவில இறைவன் திருவாரூரில அர்த்தராத்திரி கோவிலில அர்ச்சகரை போன்று, கோவில் அர்ச்சகரை போல வேடம் போட்டு பரவையாரின் இல்லத்தை கதவை தட்டுகிறார். பரவையார் யா யாரோ கதவை தட்டுறாங்களே அப்படின்னு ஜன்னலை திறந்து பார்க்குறாங்க. கோயில் அர்ச்சகர் வந்து நிற்கிறார். அர்ச்சகர் தான் சுவாமியா வந்திருக்காரு, அந்த ப பறவையாருக்கு தெரியல. இப்படி கதவை திறந்து கதவை திறந்து என்னவென்று கேட்கிறார். இப்படி உமது பிரிவாலே சுந்தரம் வாடி வதங்கி கொண்டிருக்கிறார், சுந்தரர் வரவேற்று ஏற்றுக்கொள் என்று அர்ச்சகர் அர்ச்சகர் வடிவிலே வந்த சுவாமி கூறுகிறார். அப்போ சுந்தர நான் பரவையார் சொல்லுகிறார், சுவாமி ஐயரே, உங்களுக்கு இது இது உங்களுக்கு தகுமா? உங்களே ஊரே வணங்குகிறது, இது போன்ற செயலை நீங்கள் செய்வதற்கு தகுமா? இது போன்ற வேலைகளில் நீங்கள் ஈடுபடாதீர்கள் என்று சொல்லி, இனி எனக்கும் சுந்தரருக்கும் எந்த பந்தமும் இல்லை, எந்த பாசமும் இல்லை, இனி அவரை நான் பார்க்கவும் என் மனம் ஒப்பவில்லை என்று போய் சொல்லுங்க போங்க அப்படின்னு பரவையார் ரொம்ப கடுமையா கோபம், கோபம்னா கோபம், ஏற்கனவே ஒரு பொண்ணை என்ன கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னு ரொம்ப கடுமையான கோபம். அந்த கோபத்துல சொல்லிட்டாங்க. உடனே சுவாமி இந்த நிலையில என்ன நினைக்கிறாரு, சரி சுந்தரர் இனிமேல் இந்த நிலையில சுந்தரர் என்ன பண்ணுவான் அப்படின்னு பா பார்க்கலாம் அப்படின்னு புன்முறுவலோடு வர்றாரு. எங்க மறுபடியும் ஆலயத்துக்கு வர்றாரு. சுந்தரர் அங்க உட்கார்ந்துருக்காரு. அப்போது சுந்தரர் கூறுகிறார், சமாதானப்படுத்திட்டீங்களா கேட்கிறார். இல்லைங்கிறார். அப்போது சுந்தரர் சொல்லுகிறார், இவளை சமாதானம் செய்யாதீர், செய்யாத நீர் எதற்காக என்னை அன்று தடுத்தாட்கொண்டீர், எதற்காக எனக்கு திருமணம் செய்து வைத்தீர்? கடுமையா பேசுறாரு. ஏதோ பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சண்டை பண்ற மாதிரி சுவாமி கிட்ட அவர் சண்டை போடுறாரு. யாரால முடியும்? சுந்தராரால மட்டும்தான் முடியும். அன்று அமரர்கள் வேண்ட ஆளாள விஷத்தையும் உண்டீர்கள், மூவரும் எரிய முப்புறத்தை எரித்தீர்கள், பாலனுக்காக காலனையே உதைத்தீர்கள், அடியேனுடைய அடிமை உமக்கு மிகை போலுமா? அவ்வளோ பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செஞ்சிட்டீங்க. சாதாரண இந்த பொண்ணுகிட்ட போய் நீங்க பேச முடியலன்னு அவங்க பேசாம வந்திருக்கிறீங்களே, இது என்ன நியாயம் அப்படின்ட்டு சொல்றாரு. என் அடிமை, அதாவது என்னுடைய பரவையாரை நீங்க சமாதானப்படுத்தி என்ன என்னோட சேர்த்து வைக்கலன்னா இந்த சிறியன் பட கண்டீர், அதாவது பறவைபால் என்னை மேவுமாறு செய்யாதது நீ, நான் உயிரே விடுவேன் என்று விழுந்தார் சுவாமி. யார்? சுந்தரமூர்த்தி நாயனார். அப்போ அதற்கு சுவாமி முன் புன்முறுவலுடன் பறவையாயை பறவையை மீண்டும் உன் சமாதானம் செய்கிறேன், மறுபடியும் நான் தூது போறேன், அழுவாத கவலைப்படாத அப்படின்ட்டு சுவாமி சம யார சுந்தரமூர்த்தி நாயனாரை சமாதானப்படுத்திட்டு மீண்டும் எங்க வர்றாரு? பரவையார் வீட்டுக்கு போலான்னு திரும்புறாரு. அப்போ இறைவன் முன்னாடி அர்ச்சகரை போல வேடம் போட்டு போனார். சுவாமி யாரு? தியாகேச பெருமா அர்ச்சகரை போல வேடம் போட்டுக்கிட்டு தூது போனாரு. அப்ப அர்ச்சகர்கிட்ட அந்த அம்மா பரவையார் வந்து சமாதானம் ஆகல. இப்ப மறுபடியும் சமாதானத்துக்கு பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியே தன்னுடைய சுவை சுயரூபத்தை காட்டுறாரு. எப்படி? கைலாயநாதனாக அடிமுடி காண முடியாத அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் இரவில திருவாரூர் வீதியில நடு ராத்திரியில அத்த ராத்திரி சிவபெருமான் சிவகணங்களுடன் இந்திரன், நான்முகன், திருமால், குபேரன் என்று மற்ற ஏனைய தேவர்களுடன் ஏனைய தேவர்களுடன் முனிவர்களுடன் நடந்து நடந்து வந்து பரவையாரின் இல்லத்தை நெருங்குகிறார். அப்போ பார்த்தா அந்த திருவாரூரே ஒரு கைலாய மலையை போல காட்சி தருகிறார். யாரு சொல்றா? சேக்கிழார் பெருமாள் சொல்றார், திருவாரூரே கைலாயம் போல காட்சி தெரியுதான். அப்போ பரவையாரின் வீடை நெருங்கி கொண்டிருக்கிறார். எல்லாம் நடந்து வந்துட்டு இருக்கு, எல்லாம் நடுராத்திரி நடந்துட்டு இருக்குது, எல்லாம் ஊரே தூங்கிட்டு இருக்கு, யாருக்கும் இந்த விஷயம் தெரியாது. பரவையார் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. சுவாமி பூத கணங்களோட வர்றாரு. அப்போ பரவையார் சன்னல் வழியாக பார்க்கிறார். முன்பு வந்தது சிவபெருமான் தான் என்று உணர்ந்து மிகவும் தவறு செய்து விட்டேனே, அர்ச்சகராக வந்தவர் சுவாமி தான், அவர்கிட்ட நான் த எதிர்த்து பேசிட்டேனே, மனம் ரொம்ப தவறா பேசிட்டேனே அப்படின்னு வருத்தப்படுறா பரவையார். சிவபெருமானே முன்பு அர்ச்சகராக வந்தார் வந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கதவை திறக்கிறார். சிவகணங்களுடன் பரவையார் இல்லத்தில் நுழைகிறார். அப்போது அந்த இல்லம் கைலாயம் போல காட்சியளித்தது அப்படின்னு சேக்கிழார் சொல்லுகிறார். அப்போ பின்பு சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டு தாங்கள் சித்தம் இதுவென்றால் நான் அதை நான் மறுக்கப் போவதில்லை என்று பரவையார் சுவாமியின் காலடியிலே விழுந்தார். பின்பு சுவாமி திருவாரூர் ஆலயத்திலே இருக்கக்கூடிய சுந்தரரை பார்த்து, இனி பரவையாரும் இல்லம் சென்று மகிழ்வோடு வாழ்வாய் என்று கூறினார் சுவாமி. அதுக்கப்புறம் சுவாமி கருவறையில் சேர்ந்து ஜோதியில கலந்துட்டாரு. சுந்தரர் வருகை கண்டு அங்கு மாவிளை தோரணங்கள் நிரம்ப மரியாதையுடன் வரவேற்று பரவையார் சுந்தரரின் அன்பு வாழ்க்கையை நடத்தினார். இப்படி பர பல பல அற்புதங்களை எல்லாம் சுவாமி அடியார்களுக்காக இறங்கி வருகிறார். உண்மையான அடியார்களுக்கு அர்த்தராத்திரி என்று பாராமல் தூதுவனாக போகிறார். பற்பல அற்புதங்களை எல்லாம் செய்கிறார். ஒரு எளிமையான அடியார் இருக்கிறார்னா அவரை விட எளிமையாக இறங்கி வருகிறார். எல்லாம் சுவாமியோட திருக்கருணை எல்லாம் பார்க்கணும். நிறைய இந்த பெரிய புராணத்தெல்லாம் நீங்கள்லாம் படித்து படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே எல்லாமே புரிய வரும். இந்த வீடியோ நிறைய ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. அதனால் சுந்தரர் பெருமை சுந்தர நாயனாருடைய சரித்திரத்தில் கொஞ்சமாக எடுத்து காட்டியிருக்கிறேன். இதில் ஒரு பிழை இருந்தால் அடியனை மன்னித்து அருள் புரியுங்கள். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா.